இங்க பாருங்க வீடு, ஏன்னா வீடே இதுதான். வீட்டு உள்ள ஃபுல்லாமே தண்ணி பத்தியில வீட்டுக்குள்ள நான் எதுவுமே எடுக்கலை. ஏன்னா போடுறதுக்கு துணிமணிலேருந்து எல்லாமே எங்க வீட்டில் தரையில தான் இருந்துச்சு. அவ்வளவுமே நனைஞ்சிட்டு. என்ன அழுகை தவிர எனக்கு எதுவுமே வரல. ஏன்னா இவ்வளோ ஒரு சிரிப்பும் குதூகலமாக இருந்துட்டு நான் எதுவுமே இல்லை. வீட்டில் கோழி கீழி எதுவுமே எங்கே போச்சு என்ன வந்துச்சு, ஏன்னா உள்ளே வராமல் அவ்வளோ தனிமை உள்ளே திடீர்னு சாடி வரும்போது நாங்கள் என்ன பண்ண முடியும்னு சொல்லுங்க பார்க்கலாம். இது எல்லாமே கடவுளும் கண் திறந்து பார்க்கணும், இந்த அரசாங்கமும் கண் திறந்து, ஐயா எங்களுக்கு எல்லாருமே ஒரு கண் திறந்து இது ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு நீங்க சொல்ற மாதிரி நீங்க ஒரு நல்ல முடிவை எங்களுக்கு சொல்லுங்க ஐயா. எங்களால் முடியல, சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை. அங்கே பார்த்தா எப்படியும், ஏன்னா எதுவுமே பொய் சொல்லணும்னு நினைக்க கூடாது. என் வீட்டோட நிலைமை இன்னைக்கு இருக்கிற நிலைமையை நீங்க எல்லாமே பாருங்க. இதுதான் வீடு. வீடு எப்படி இருக்கு பாருங்க. இது உள்ள எல்லாமே தண்ணி கம்ப்ளீட்டா உள்ள போயிட்டு, உள்ள போகும்போது நான் என்ன இருக்கு என் கையில எதுவுமே கிடையாது. எல்லாமே உள்ள வச்சு அவ்வளவு முங்கி தண்ணி ஃபுல்லாவே உள்ள ஏறி மனுஷனோட முழுங்கிட்டு நீங்க எல்லாரும் கருணை காமிச்சு இங்க எல்லாரும் சாப்பிட்றதுக்கு உதவியும், ரெண்டாவது பொங்கி சாப்பிட்றதுக்கு அரிசி நீங்க எல்லாரும் தரணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டேன். ஏன்னா என்னையால, ஏன்னா ஒரு பக்கம் என்னோட மகனோட உடம்பு சரியில்லாம நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறேன். இப்போ வந்து தான் பார்க்கும்போது என் வீட்டு இந்த நிலைமையில இருக்கு. என்னன்னு தெரியல, நீங்களே எல்லாம் பார்த்துட்டு முடிவு சொல்லுங்க ஐயா.
ஆமாண்ட.
தண்ணியை பற்றியெல்லாம் ஃபுல்லாமே ரோடு எல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த ரோடு ஃபுல்லாக அந்த கால்வாயை அடைக்க போய் எல்லாரும் அவங்கவுங்க தேவையை ஆக்கிரமம் பண்ண போய் இந்த தண்ணி ஃபுல்லாக அந்த வழியாக வந்து எங்கள் வீடை ஃபுல்லாமே போயிட்டு நான் என்ன பண்ண முடியும்? எதுவுமே பண்ண முடியாது. சாப்பிடறதுக்கும் இல்லாமல் என்ன வீடுகள் விழுந்துட்டா நான் என்ன பண்ண முடியும்? நீங்க எல்லாரும் கருணை காமிச்சு எங்க எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு உதவியாக பண்ணணும். இது வர்ற தண்ணியை இது யாருமே இப்போ கிட்ட வர முடியாது, மிஷின் எதுவும் கிட்ட வர முடியாது. இருந்தாலும் என்ன பண்றேன்னா அந்த கால்வாயை மட்டும் கொஞ்சம் ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்களே, அவங்களுக்கு சரி பண்ணி விடுங்க ஐயா. உங்களுக்கு எல்லாம் கோடி கும்பிடு சொல்றேன், உங்க காலை தொட்டு நான் கும்பிட்டு கேட்டுக்கிறேன். ஏன்னா எங்களை மாதிரி மக்கள் எல்லாமே கஷ்டப்பட்டு இன்னைக்கு படுக்கிறது கூட எங்க வீட்டுல இடமே கிடையாது, சரிங்களா? இடம் இல்லாம நான் எங்க போய் தூங்குறது என்ன பண்றேன்னு எதுவுமே இது வரைக்கும் தெரியாம நான் அப்படியே முழிச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்க எல்லாரும் ஒரு நல்ல ஒரு வழி எங்க எல்லாம் தாங்க ஐயா.